நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அவர்களையும், மாண்புமிகு ஒன்றிய பெருந்தலைவர் அவர்களையும் மற்றும் பேரூராட்சி தலைவர் அவர்களையும், பொதுமக்களையும் இதர அலுவலக
தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தை தொடங்கி வைக்க வருகை தந்திருக்கும் நமது சட்டமன்ற உறுப்பினர் அருமையண்ணன் பாலாஜி அவர்களே, அதேபோன்று ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அருமை நண்பர் SRL Idhayavarman அவர்களே, ஊராட்சி ஒன்றியத்தினுடைய துணை பெருந்தலைவர் மதிப்பிற்குரிய சத்யா சேகர் அவர்களே, மாநில செயற்குழு உறுப்பினர் நண்பர் GC Anbuchezhiyan அவர்களே.
நம்முடைய கிராமத்தில் 13 அலுவலர்கள் அந்தந்த வருவாய்த்துறை போன்று பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் இங்கேயே வந்து உங்களுடைய மனுக்களை பெற்று உடனடியாக 30 நாட்களுக்குள் அதை தீர்வு கண்டிட வேண்டும் என்றும், சில மனுக்களை இன்றே இப்பொழுதே நடைமுறைப்படுத்த வேண்டும், முடிந்தால் நடத்த வேண்டும் என்ற உத்தரவை நம்முடைய தமிழக முதல்வர் வழங்கியிருக்கின்றார்கள்.
மக்களிடம் மனுக்களை பெறுகின்ற இந்த விழா ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விழா இன்றைக்கு திருப்போரூர் பேரூராட்சியில் திருப்போரூர் பேரூராட்சியினுடைய தலைவர் அன்பு சகோதரர் தேவராஜ் அவர்களுடைய ஒருங்கிணைப்பிலும் செயல் அலுவலருடைய செயல்படுத்தலிலும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்து என்னை துவக்கி வைத்து உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய திருப்போரூர் ஒன்றிய குழுவினுடைய பெருந்தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் இதயவர்மன் அவர்களே.